Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுடிதாரோட நெக்லைன் வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து கேன்வாஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணணும். இது வந்து ஒரு மெத்தடு. இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேக் பார்ட்டோட லைனிங் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கேன்வாஸில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி டிசைன் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது எப்படி கட் பண்ணி லைனிங்கில் பேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அந்த கேன்வாஸ் வந்து அப்படியே பேக் பார்ட்டோட நெக்லைன் கிட்ட அப்படியே வந்து பின் பண்ணிக்கோங்க. நகராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. நீட்டாக எடுத்து வச்சு பின் பண்ணிக்கோங்க. லைனிங்கில் மட்டும்தான் பின் பண்ணணும். மெயின் ஃபேப்ரிக் வந்து விட்டுருங்க. லைனிங் மட்டும் எடுத்து இந்த மாதிரி வந்து பின் பண்ணிக்கோங்க. எப்பவுமே ஒரு ஃபேப்ரிக் வந்து கார்மெண்ட்ஸ் ரெடி பண்ணும்போது அயன் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமும் அயன் பண்ணணும். இப்போது அதை வந்து அவுட்லைனில் மட்டும் ஸ்டிச் பண்ணுங்கள். லைனிங்கும் கேன்வாஸையும் சேர்த்து ஸ்டிச் பண்ணணும். நான் ஸ்டிச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் கேன்வாஸ் வந்து எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி டிசைனை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பேக் பார்ட் அப்படிங்கிறனால you pattern தான் வேணும். அதனால் வந்து you pattern எடுத்து நான் கட் பண்ணி கேன்வாஸில் அயன் பண்ணி வச்சுருக்கேன். நகராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பின் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. லைனிங்கோடு சேர்த்து பின் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மெயின் ஃபேப்ரிக் எடுத்துக்கோங்க. எடுத்து சென்டர் நாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா பக்கத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். சென்டர் நாச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நெக்லைன் வந்து ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா டிசைன் வந்து கோணையாக இல்லாமல் இருக்கும். இப்போது நல்ல பக்கத்தில் லைனிங் வந்து அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ வந்து அந்த பின்னை வந்து லைனிங் மட்டும் பின் பண்ணியிருந்தோம். அந்த பின்னை ரிமூவ் பண்ணி மெயின் ஃபேப்ரிக்கோடு சேர்த்து வந்து பின் பண்ணிக்கோங்க. மெயின் ஃபேப்ரிக்கோடு சேர்த்து பின் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா இன்னர் டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணணும். அதாவது நீங்கள் என்ன டிசைன் நீங்கள் பேட்டர்னில் கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த டிசைனை வந்து ஸ்டிச் பண்ணணும். கரெக்டாக கேன்வாஸ் மேலே ஒரு 1/8 அளவில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஒரு 1/4 இன்ச் கணக்கில் வந்து கேன்வாஸ் மேலே ஸ்டிச் பண்ணக்கூடாது. மெயின் ஃபேப்ரிக்கும் கேன்வாஸோட லைனிங் ஃபேப்ரிக் இருக்குல்ல, அதை சேர்த்து கேன்வாஸ் மேலே 1/8, அதாவது கேன்வாஸோட ஓரத்தில் ஸ்டிச் பண்ணணும். லைனிங்க்கும் இல்லாமல் கேன்வாஸோட ரொம்ப 1/4 இன்ச்சும் இல்லாமல் 1/8 அளவில் வந்து ஸ்டிச் பண்ணணும். 1/8 அப்படின்னா 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக அதை வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டபுள் ஸ்டிச் போடுறோன்னா போட்டுக்கோங்க. என்ன டிசைன் நீங்கள் மேக் பண்ணியிருக்கீங்களோ அதே டிசைனில் வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு கட் பண்ணணும். இப்போ வந்து நாச்சஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா டேர்ன் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நாச்சஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து டேர்ன் பண்ணிக்கோங்க.
நாச்சஸ் போடும்போது த்ரெட்டோட நம்ம ஸ்டிச் பண்ணதோடு சேர்த்து கட் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் அந்த லைனிங்கை மட்டும் அப்படியே வந்து டேர்ன் பண்ணணும். லைனிங் வந்து டேர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் சுடிதார் ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது, இந்த மாதிரி மெத்தடில் கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது ஃப்ரண்ட் பார்ட் அப்படி இல்லைன்னா பேக் பார்ட்டோட நெக்லைன் வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சுருங்க. ஏதோ ஒரு பார்ட் வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டு இன்னொரு பார்ட்டுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது உள்ளே டேர்ன் பண்ணும்போது கேன்வாஸோட லைனிங் வந்து இருக்குல்ல, அது வந்து ராங் சைடு வந்து டேர்ன் பண்ணும்போது ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி இன்னொரு பார்ட்டு நீங்கள் ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கிறத ஷோல்டர் கிட்ட இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணணும். 1/4 இன்ச் இல்லைன்னா அரை இன்ச் இந்த மாதிரி ஷோல்டர் கிட்ட வச்சு ஸ்டிச் பண்ணணும். அதாவது லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இன்னொரு பார்ட் வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கீங்களா, அதோட ஷோல்டர் பார்ட் வச்சு ஸ்டிச் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். அதாவது நம்ம பேக் பார்ட்டோட மெயின் ஃபேப்ரிக் மேலே ஃப்ரண்ட் பார்ட்டோட ஷோல்டர் வச்சு அதுக்கு மேலே பேக் பார்ட்டோட லைனிங் வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது வந்து ஷோல்டரோட சீமிங் வந்து உள்ளே போயிடும், அதாவது ஸ்டிச்சிங்கே தெரியாது, ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணும்போது பாருங்கள், லைனிங் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பார்ட்டோட ஷோல்டர் பார்ட் வைக்கிறேன். ஃப்ரண்ட் பார்ட்டோட ஷோல்டர் பார்ட் வச்சு கீழே வந்து பேக் பார்ட்டோட ஷோல்டர் பார்ட் மெயின் ஃபேப்ரிக் இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்டோட ஷோல்டர் பார்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பேக் பார்ட்டோட லைனிங் ஷோல்டர் பார்ட் வச்சு அரை இன்ச் கணக்கில் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது ஷோல்டர் ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும், ஸ்டிச்சிங்கும் வெளியில் தெரியாது. நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து நீங்கள் வந்து நெக்லைன் ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி பண்ணாலும் ஓவர்லாக் வந்து பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து நம்ம பேக் பார்ட்டோட லைனிங் வந்து கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி டேர்ன் பண்ணோம்ல, இப்போ வந்து ஃபுல்லாக வந்து டேர்ன் பண்ணிக்கோங்க. அதாவது பேக் பார்ட்டோட மெயின் ஃபேப்ரிக் உள் சைடு வந்து லைனிங் வந்து உள்ளே டேர்ன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் டேர்ன் பண்ணுற பாருங்கள், அப்போ தான் வந்து நெக்லைன் ஃபினிஷிங் வந்து கரெக்டாக கிடைக்கும். டேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மெயின் ஃபேப்ரிக் அண்ட் லைனிங் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்லைனுக்கு வந்து ஹெம்மிங் பண்ணவே தேவையில்லை. இந்த மாதிரி வந்து கேன்வாஸ் வச்சு நெக்லைன் ஃபினிஷ் பண்ணும்போது இது வந்து ஒரு மெத்தடு. நெக்ஸ்ட் வீடியோவில் செகண்ட் மெத்தட் எப்படின்னு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், வெளியிலையும் பார்த்தீங்கனாலும் நீட்டாக ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அயன் பண்ணிக்கோங்க நல்லா. ராங் சைடு வந்து லைனிங் உள்ளே போயிடுச்சு. இப்போ வந்து மெயின் ஃபேப்ரிக் அண்ட் லைனிங் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எப்பவும் போல் நீங்கள் சுடிதார் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.